வணக்கம் நாராயணன்.
வணக்கம் நாராயணன்.
நாரதரே, எங்கே போகிறீங்க?
பகவானை பார்க்கறதுக்காக வைகுண்டம் போய்கிட்டு இருக்கேன்.
சரி, அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கேள்வி இருக்கா, அவர்கிட்ட கேட்குறீங்களா?
என்ன சொல்லுங்க.
நான் எத்தனை பிறவிக்கு அப்புறம் அவர்கிட்ட வைகுண்டத்தும் சேருவேன்?
அவரை பார்த்தேன்னா கேட்டு சொல்லுங்க.
கேட்க சொல்கிறீங்களா? சரி.
ஓம் சுவாகா. இந்த மந்திரம்லாம் சொல்லவே இல்லையா ஐயர்னா?
சுவாகா
சுவாகா.
சுவாகா சுவாகா.
ஓகே. இப்போ அடுத்ததாக செருப்பு தைப்பவர் வருகிறார்.
செருப்பு தைக்கிறவங்க வாங்க.
வாங்க.
இங்கே உட்காந்துக்கிறீங்க.
இங்கே உட்காந்து பின்னாடி கூட வந்து நின்றுக்கங்க, அவ்வளோதான்.
இப்படி ஃப்ரண்ட்ல வந்து கீழே உட்காந்துக்கலாம். கீழே கூட உட்காந்துக்கலாம். செப்பல் தைக்கணும்.
வச்சுக்கோங்க.
ஓகே.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. நாராயண நாராயணா.
வாங்க நாராயணா, எங்க போறீங்க?
பகவானை பார்க்கறதுக்காக வைகுண்டம் போய்கிட்டு இருக்கேன்.
எனக்கு பகவான்கிட்ட ஒரு தேவை இருக்கு, அதை மட்டும் கேட்குறீங்களா?
ஏன் சொல்லுங்க.
எத்தனை பிறவி கழிச்சு நான் பகவானை சேருவேன்னு கேட்குறீங்களா?
ஓகே, அவரை பார்த்தேன்னா கண்டிப்பாக கேட்பேன். நாராயண நாராயண.
ஹரே கிருஷ்ணா.
பகவானே பகவானே வாங்க.
வாங்க பகவானே. பகவான் மேலே உட்காருங்க, நல்லா ஜம்முன்னு. மேலே மேலே உட்காருங்க. பகவான் கீழெல்லாம் உட்கார மாட்டாரு.
பகவான் மேல.
பகவான் மேலே தான்.
நாராயண நாராயண.
நாராயண.
என்ன நாராயணா, எப்படி இருக்கீங்க?
எல்லாம் உங்க ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கும்.
என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்க?
வந்து வர்ற வழியில ரெண்டு பேரை பார்த்தேன். ரெண்டு பேர் வந்து ஒரு கேள்விகள் கேட்டாங்க. உங்கள்கிட்ட கேட்குறேன். ஒரு பிராமணர் வந்து இந்த மாதிரி எவ்வளோ காலம் கழிச்சு நான் உங்களை வந்து அடைவேன், இந்த வைகுண்டத்தை அடைவேன்னு கேட்டார். அதே மாதிரி அதே செருப்பு தைக்கிறவங்க அதே தான் கேட்டாங்க.
பிராமணன் வந்து இன்னும் எத்தனையோ பிறவி கழிச்சு தான் வர முடியும். செருப்பு தைக்கிறவர் வந்து இந்த இதுலயே வந்துடுவாரு.
இது எப்படி வந்து புரிஞ்சுக்கிறது, அவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது?
அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, நான் சொன்னதை அப்படியே போய் சொல்லுங்க, உங்களுக்கே புரிஞ்சுக்கணும். ஊசி நுனையில யானையை வச்சு விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொல்லுங்க. அவங்க என்ன பதில் சொல்றாங்களோ நீங்க புரிஞ்சுக்கிறீங்க.
நாராயண நாராயண
அடுத்ததாக பிராமணர்.
நாராயண நாராயணா.
சுவாகா.
சுவாகா சுவாகா. என்ன நாரதரே, வைகுண்டம் போயிட்டு வந்தீங்களா?
பகவானை பார்த்தேன்.
பகவான் என்ன சொன்னார்? என்ன பார்த்தீங்க?
பகவான் வந்து என்ன செஞ்சிருந்தாலும் நான் போனேன், அவர்கிட்ட பேசலான்னு பார்த்தேன். அவர் ரொம்ப பிஸியாக இருந்தார். அதனால நான் என்ன செஞ்சுட்டேன்னா, அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்து ஒரு ஊசியினுடைய ஓட்டை இருக்குல்ல, அந்த துளை வழியா ஒரு யானையை நுழைச்சு நுழைச்சு விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. அதை பார்த்தோன்னா நான் வந்துட்டேன்.
எப்படி அதை பொய் சொல்கிறீங்க? அது எப்படி ஊசு மேலே யானை போகும்? நீங்கள் போகவே இல்லை, பொய் சொல்கிறீங்க.
வாங்க செருப்பு தைக்கிறவர் வாங்க. நாராயண நாராயணா.
வாங்க நாராயணி, போயிட்டு வந்துட்டீங்களா?
பகவானை பார்த்தேன்.
பகவான் என்ன சொன்னாங்க? நான் கேட்டதை கேட்டீங்களா?
அவரை பார்க்க அவர் ரொம்ப பிஸியா இருந்தாரு.
என்ன
ஊசியுடைய அந்த துளை இருக்கு, அது வழியா வந்து யானையை நோண்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தாரு. அதனால அவர் ஒன்றும் கேட்கல.
இது கிருஷ்ணனால மட்டும்தான் இதை முடியும், வேற யாராலையும் முடியாது.
ஹரி ஹரே கிருஷ்ணா. எதனால அப்படி சொல்றீங்க நீங்க?
ஆலமரம் பழம் இருக்கு, அந்த பழைய ஒரு பழம் தான் திறந்தா அதுல எத்தனை விதையை தாங்குறாங்க. அதே மாதிரி அது கிருஷ்ணனால மட்டும்தான் முடியும்.
அந்த ஒவ்வொரு விதையிலையும்
ஒரு ஆலமரம்.
தெரியும்.
ஒவ்வொரு விதையிலையும் இவ்வளவு பெரிய ஆலமரத்தை வச்சிருக்காரு பகவான்.
அதான் சொல்லி மறந்துடுறேன் பயத்துல.
ஹரே கிருஷ்ணா. இந்த கதையில இருந்து புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அந்த நபர் சொல்ற நம்பிக்கை தான் இது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆன்மீகத்துல வந்து ஸ்ரத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை வந்து இந்த செருப்பு தைக்கிறவர்கிட்ட இருந்துச்சு, பகவான் என்ன வேணாலும் செய்ய முடியும் அப்படின்னு. இப்போ நம்மளால சில காரியங்கள் செய்ய முடியாதுன்னு செய்யற காரியத்தை பகவான் செய்யறார். அதுக்கு வந்து சமஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை இருக்கு பகவானுக்கு, ஆ கட்டின. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? ஆ கட்டின, ஆ கட்டித்த சாமர்த்தியம். இப்போ நம்மகிட்ட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சாமர்த்தியம் இருக்கு தெரியுமா? சிலர்லாம் சாப்பாடு வச்சா முடிச்சுட்டு தான் எந்திரிப்போம். சிலர் பேச ஆரம்பிச்சோம்னா அழுக வச்சு தான் நிப்பாட்டுவோம். அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, திறமை இருக்குல்ல, அந்த சாமர்த்தியம். அந்த மாதிரி பகவான்கிட்ட எல்லா விதமான சாமர்த்தியமும் இருக்கான். அதான் அது எப்படிப்பட்ட சாமர்த்தியம்னா, இது வந்து இப்படித்தான் அவர் செஞ்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறத விட அற்புதமா செஞ்சிருவாராம். இப்ப இந்த கட்டடம் கட்டுறதுக்கு, இந்த ரூம் கட்டுறதுக்கு, இதெல்லாம் இங்க அடுக்கி வைக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஆயிருக்கும்? பகவான் சிருஷ்டி ஆகட்டும் அப்படின்னு நினைச்ச உடனே ஆயிடுச்சான். பகவானுக்கு எவ்வளவு ஸ்பெஷல், மனசுல சங்கல்பம் பண்ண உடனே எல்லா சிருஷ்டியும் ஆயிடுச்சு. அதான் பகவானுடைய சிறப்பு. அதான் ஆ கட்டின ஆ கட்டித்த சாமர்த்தியம். அந்த கடினமான செயலை கூட இப்படியுமா செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சிருவாராம். அதான் பகவானுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா.